வணக்கம். செய்திவீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்திவீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவில் இன்று நவம் பௌர்ணமி தினம். புத்தரின் வாழ்வில் நடந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை நினைவுபடுத்தும் நாளென சிங்கள பௌத்தர்கள் கூறிக்கொள்வது வழக்கம். புத்தர் முதன் முதலாக தனது தலைமைச் சீடர்களை இன்றைய நாளில்தான் ஏனைய சீடர்களுக்கு அடையாளம் காட்டியதாகவும், அதன் பின்னர் புத்தர் பௌத்தத்தின் அடிப்படை கொள்கைகளை இன்றைய தினத்தில் போதித்துக் கொண்டதாகவும், தனது தலைமைச் சீடர்களுக்கு இன்றுதான் அவர் தனது பரிநிர்வாண நிலை எனப்படும் மரணம் குறித்து சொன்னதாகவும் நவம் போயாவுக்குரிய கதைகளும் வரலாறுகளும் கூறப்படுவதுண்டு. ஸ்ரீலங்காவில் உள்ள சிங்கள பௌத்தர்களுக்கு நவம் பௌர்ணமி விசேஷம் இன்று அந்த நாட்டில் உள்ள விகாரைகளின் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் நிகழ்வுகளின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கொழும்பில் உள்ள கங்காராமிய விகாரையில் நவம் பெரகரா எனப்படும் திருவிழாவும் இடம்பெறும் நிலையில் இந்த நவம் பெரகராவை காண வரும்படி வெளிநாட்டவர்களுக்கு விளம்பரங்களெல்லாம் கடுமையாக செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். குறிப்பாக நட்டத்தில் இயங்கிக் கொண்டாலும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமானங்களின் வெளிப்புறத்தில் இந்த நவம்போயா பெரகரா விளம்பரங்கள் கூட அண்மைய நாட்களில் செய்யப்பட்ட விடயங்கள் எல்லாம் ஊடகங்களில் பளிச்சிட்டிருந்தன. இன்றைய நவம்போயா பின்னணியில் கொழும்பிலுள்ள கங்காராம விகாரையில் குஜராத்தின் ஆரவல்லி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்படும் புத்தரின் புனித நினைவுச் சின்னங்களின் கண்காட்சியும் எதிர்வரும் பிப்ரவரி 4 தொடங்க உள்ளது. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமன்று ஆரம்பிக்கும் இந்த கண்காட்சி இந்த மாதம் 11ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு முன்னர் இந்தியாவுக்கு வெளியே கொண்டு செல்லப்படாத இந்த புனித நினைவு சின்னங்களை ஸ்ரீலங்காவின் பௌத்த மக்கள் காண்பதற்காக டெல்லியும் இந்த பயணத்துக்கு வழிவிட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் முதன் முதலாக அனுரகுமார திசாநாயக்கா டெல்லிக்கு சென்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துக் கொண்டபோது விடுத்த கோரிக்கைக்கு அமைவாகவே இந்த சின்னங்கள் குஜராத்திலிருந்து Colombo க்கு பறக்க உள்ளன. பொதுமக்களின் வழிபாட்டுக்காக இந்த கண்காட்சியை 24 மணி நேரமும் திறந்திருக்கும் வகையில் அனுர அரசாங்கம் முழுமூச்சு பணிகளை செய்து வருவதால் இந்த அரசாங்கம் பௌத்த விரோத அரசாங்கம் என சொல்லிக்கொள்ளும் எதிர்க்கட்சி முகங்களுக்கும் இந்த நகர்வுகளின் ஊடாக அரசாங்கம் ஒரு பதிலடியை வழங்க தலைப்படுகின்றது. ஆக மொத்தம் இவ்வாறான கண்காட்சிகள் இடம்பெற முன்னர் இன்றைய நவம்போயா பௌத்த மார்க்கத்தில் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைதியான நாளாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் தமிழர்களின் காணிகள் அடாத்தாக குந்தியிருக்கும் தையிட்டி திஸ்ஸ விகாரை போன்ற இடங்களில் இன்றைய நவம் பௌர்ணமியிலும் அமைதிக்கு இடம் இருக்காத வகையில் இன்று அந்த பகுதியின் சுற்றாடல் சில காட்சிகளை வெளிப்படுத்தி கொண்டது.
இந்த நிலையில் இன்றைய நவம்போயா நாளில்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் புத்தர் தனது தலைமைச் சீடர்களாக இருவரை தெளிவாக அடையாளம் காட்டியதாக சிங்கள பௌத்தர்கள் குறிப்பிட்டுக் கொண்டாலும் ஸ்ரீலங்காவுக்கு இன்னுமொரு நிரந்தரமான கணக்காளர் நாயகத்தை தெளிவாக அடையாளம் காண முடியாத இழுபறியும் இன்றைய நாளில் தொடரத்தான் செய்தது. ஸ்ரீலங்காவில் கடந்த ஆண்டு மே மாதத்திலிருந்து சர்ச்சையில் சிக்கியுள்ள கணக்காளர் நாயகம் எனப்படும் ஆடிட்டர் ஜெனரலின் பதவி 8 மாதங்களில் வெறுமையாக உள்ள நிலையில் அந்த நாட்டின் சுதந்திர தினத்துடன் தான் இதற்கு ஒரு தீர்வு வரும் போல தெரிகின்றது. நேற்று இந்த பதவிக்கு ஒருவர் நியமிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு பலமாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு இறுதி நேரத்தில் மீளெடுக்கப்பட்டது. இப்போது நாளை மறுதினம் 3ஆம் தேதிக்குள் இந்த பதவிக்கு ஒருவர் நிச்சயமாக நியமிக்கப்படுவார் என அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. ஆடிட்டர் ஜெனரல் என்ற இந்த பதவிக்கு ஒருவரை நியமிக்கும் விடயம் சில மாதங்களாகவே கடும் இழுபறியில் உள்ள நிலையில் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பு சபையின் அடுத்த அமர்வில் இந்த விடயத்துக்கு முடிவு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை அல்லது நாளை மறுதினம் இடம்பெறும் இந்த அமர்வில் அரசியலமைப்பு பேரவையில் உள்ள தமிழர் தரப்பு பிரதிநிதியான ஸ்ரீதரனும் கலந்து கொள்வார் என்பதை எதிர்பார்த்துக் கொள்ளலாம். இந்த அரசியலமைப்பு பேரவைக்கு புதிதாக குடிசார் பிரதிநிதிகள் நியமிக்கப்பட்டுள்ளதால் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவால் இந்த முறையும் முன்மொழியப்பட்ட இந்த கணக்காளர் நாயகத்துக்குரிய வேட்பாளர் ஏற்றுக்கொள்ளப்படுவாரா இல்லையா என்பதும் சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விடயமாக தொடர்கின்றது. அநேகமாக பிப்ரவரி 4க்கு முன்னர் இந்த விடயத்திற்கு ஒரு தீர்வு வரும் என அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை முதலில் இந்த பதவிக்கு ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தைச் சேர்ந்த சந்தன என்ற உயர் முகத்தை பரிந்துரைத்தார். ஆனால் அரசியலமைப்பு பேரவை அந்த பரிந்துரையை நிராகரித்தது. இதேபோல ஏனைய 2 பரிந்துரைகளையும் அரசியலமைப்பு பேரவை நிராகரித்தது. இறுதியாக கேணல் தர இராணுவ அதிகாரியான OR ராஜசிங்கவை அனுரகுமார திசாநாயக்கா பரிந்துரைத்த போது அந்த பரிந்துரையும் பேரவையில் உள்ள பெரும்பான்மை வாக்குகளால் நிராகரிக்கப்பட்ட போதும் ஸ்ரீதரன் எம்பி அந்த பரிந்துரைக்கு ஆதரவாக வாக்களித்ததாக கூறப்பட்ட விடயம் அவருக்கு சிக்கலாக மாறிக்கொண்டது. ஆனால் அவர் இவ்வாறு தான் செய்யவில்லை என மறுத்து கொண்டாலும் அவரை இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியிலிருந்து ஓரங்கட்டுவதற்கு சுமந்திரன் அணி ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்துவதை அவதானிக்க முடிகிறது. அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அது சிஸ்டம் சேஞ்ச் என உதட்டளவில் கூறிக்கொள்ள தலைப்பட்டாலும் உண்மையான முறைமை மாற்றம் இல்லை என்ற முணுமுணுப்புகள் தற்போது அதிகரித்து வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுடன் ஸ்ரீலங்காவின் பெண்கள் ஆணையக தலைவர் ரமணி ஜெயசுந்தரா தனது பதவியை துறந்திருக்கின்றார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மாநாட்டில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியா பெண்களின் உரிமை பற்றி டாவோஸில் பேச்சு பல்லக்கு சொற்பொழிவை ஆற்றிக்கொண்டாலும் அந்த உரை வழங்கப்பட்டு ஓரிரு நாட்களுக்கு பின்னர் பெண்கள் ஆணையகத்தின் தலைவர் தனது பதவியை கடாசியிருக்கின்றார்.
பெண்கள் ஆணையகத்தின் பணிகளில் அரசாங்கத்தின் தலையீடு இருப்பதாகவும் பதவி விலகிய ரமணி குற்றஞ்சாட்டிக் கொள்கிறார். அதாவது அன்று அரசாங்கம் பெண்களுக்கு அதிகாரத்தை அளிப்பதான கொட்டொலியை வெறும் வாய்ப்பேச்சில் மட்டுமே சொல்லிக் கொள்வதாகவும், ஆனால் செய்கைகள் பழைய சிஸ்டங்களில் இருப்பதான குற்றச்சாட்டை பதவி விலகிய பெண்கள் ஆணையக தலைவர் முன்வைத்திருக்கின்றார். அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைக்கக்கூடாதென பிரதமர் ஹரணியே முன்னர் கராராக சொல்லிக் கொண்டாலும் இப்போது அவரும் அவரது அரச சகபாடிகளும் ஏனைய அரசியல்வாதிகளும் பாடசாலை நிகழ்வுகளில் தாராளமாக கலந்து கொள்வதாகவும், ஒரு கட்டத்தில் அரச முன்பிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கல்வி சீர்திருத்தத்திற்கு ஆதரவான போராட்டங்களில் பாடசாலை மாணவர்கள் கூட பயன்படுத்தப்பட்டதான விடயமும் தற்போது பகிரங்கமாகியுள்ளது. இவ்வாறாக இலங்கையின் உள்ளக அரசியல் அதிர்வுகள் நீட்சியுற இலங்கையில் தற்போது அமெரிக்காவின் மொண்டனா தேசிய படைக்குழு தனது இராணுவ பொறியியல் பிரிவை களமிறக்கி தித்வா சூறாவளியின் மீட்பு பணிகளின் சாக்கில் சில இலக்குகளை நகர்த்திக் கொள்ளும் பின்னணியில் இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவும் 10 புதிய பெய்லி பாலங்களை இலங்கைக்கு அனுப்பி தனது பிரசன்னத்தையும் உறுதிப்படுத்த தலைப்படுகின்றது. இந்த பாலங்கள் இந்திய கடற்படை கப்பலான கேரியல் மூலம் விசாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து Colombo துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்தியாவின் அயலவருக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த பெய்லி பாலங்கள் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பப்பட்டதாக டெல்லி அறிவித்துள்ளது. ஆனால் இந்தியா இவ்வாறு விழுந்து விழுந்து Colombo க்கு உதவி கொண்டாலும் அனுர அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டத்தில் இந்திய பூர்வீக மலையக மக்கள் ஒதுக்கப்படுவதான ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை ஸ்ரீலங்காவுக்கான ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆந்த்ரேயிடம் மனோ கணேசன் முன்வைத்திருக்கின்றார். ஸ்ரீலங்காவின் இடர் நிவாரண நிலையத்தின் மீள்கட்டுமான வீடமைப்பு திட்டத்தில் 50 லட்சத்தில் கட்டப்படும் ஒவ்வொரு புதிய வீடுகளும் மலையகத்துக்கு இல்லை என ஸ்ரீலங்காவின் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி கூறியுள்ளமை மலையக தமிழர்கள் இந்த நாட்டு குடிமக்கள் இல்லையா என்ற வினாவை எழுப்புவதாக மனோ கணேசன் விசனத்துடன் குறிப்பிடுகின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் அனுராதபுரத்தில் உரையாற்றி கொண்ட போது 50 லட்சம் ரூபாவில் ஒவ்வொரு வீடுகளும் அமைக்கும் இந்த புதிய வீடமைப்பு திட்டத்தை நகர்த்தி கொண்டார். ஆனால் இந்த காணி ஒதுக்கீடும் வீடமைப்பு திட்டமும் மலையக மக்களுக்கு மறக்கப்பட்டு வருவதாக ஐநாவிடம் முறைப்பாடு செய்துள்ள மனோ கணேசன் மலையக மக்களை ஒதுக்கி வைக்கும் அரசாங்கத்தின் கொள்கையில் ஐநா தலையிட வேண்டும் எனவும் கோருகிறார். ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகளின் இந்திய பயணங்களும் ஸ்ரீலங்காவின் பிப்ரவரி 4 சுதந்திரத்தை முன்னிறுத்திய டெல்லி முகங்களின் Colombo பயணங்களும் இடம்பெற தயாராகும் பின்னணியில்தான் மலையக தமிழர்களுக்கு அரசாங்கம் ஓரவஞ்சனை செய்வதாக மனோ கணேசன் தனது குரலை ஐநா முன்னால் ஒலித்திருக்கின்றார்.
அண்மையில் ராஜபக்சேக்களின் அரசியல் வாரிசான நாமல் ராஜபக்ஷ இந்தியாவின் ஒடிசா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் சுற்றிச் சுழன்ற விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்தியாவின் 77வது குடியரசு தின நிகழ்வுகளை மையப்படுத்தியே நாமல் ராஜபக்ஷவின் இந்த பயணம் இருந்தது. நாமல் தனது பயணத்தின் ஒரு கட்டத்தில் தமிழகத்தின் அயல் மாநிலமான கர்நாடகாவை சென்று அதன் முதல்வர் சித்தாராமையாவையும் சந்தித்திருந்தார், பேசியிருந்தார். நாமல் குழுவின் இந்த பயணத்துக்கு டெல்லி பாஜகவின் ஆசிகளும் கிட்டிக்கொண்டமைக்கு அறிகுறியாக இந்த குழு இந்தியாவுக்கு பயணப்பட முன்னர் கொழும்பில் இந்த குழுவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா சந்தித்தும் பேசியிருந்தார். இப்போது நாமல் குழுவின் இந்திய பயணம் முடிந்த கையுடன் எதிர்வரும் 4, அதாவது ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் அன்று கொழும்பில் இடம்பெறவுள்ள சுதந்திர தினத்தை மையப்படுத்தி டெல்லி ராஜதந்திரிகள் கொழும்புக்கு பறக்க தயாராகின்றனர். இந்த குழுவை சிறப்பாக கவனித்து இந்தியாவை மகிழ்ச்சிப்படுத்தும் தயார்படுத்தல்கள் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியவின் சிறப்பு ஏற்பாட்டில் இடம்பெறுவது அனுர அரசாங்கத்தின் ஆடுற மாட்டை ஆடியும் பாடுற மாட்டை பாடியும் கரைக்கும் தந்திரோபாயம் இந்தியா, சீனா, அமெரிக்கா என எல்லா தரப்புகளுக்கும் பிரயோகிக்கப்படுவதை பகிரங்கப்படுத்தியுள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு சமாதான டீல் வெறுமென்ற தோற்றப்பாடு உருவாகிய பின்னணியில் ஈரானில் 2 மர்ம வெடிப்புச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இவை குண்டு தாக்குதல்கள் அல்ல, எரிவாயு வெடிப்புச் சம்பவங்கள் என அரசாங்கம் கூறிக்கொள்ள தலைப்படுகின்றது. ஆனால் இந்த வெடிப்புகளில் ஒன்று ஈரானிய கடற்படை தளபதியை குறிவைத்து நடத்தப்பட்டதாக ஆரம்ப தகவல்கள் வந்தன. ஆனால் இந்த ஆரம்பகட்ட தகவல்களை தவறான தகவல்கள் என ஈரானிய அரச ஊடகம் தெரிவித்திருந்தது. இந்த 2 வெடிப்பு சம்பவங்களிலும் தனது நாடு எந்த விதத்துடனும் தொடர்பு படவில்லை என இஸ்ரேலும் கூறிக்கொண்டது. இந்த நிலையில் ஈரானிய துறைமுகத்தில் வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்ற பின்னர் ஹோர்மோஸ் ஜலசந்தியில் தெஹ்ரான் கடற்படை தனது பயிற்சியை அறிவித்துள்ளதால் அமெரிக்காவை ஈரான் புதிதாக எச்சரித்துள்ளது. தற்போதைய நிலவரங்களில் அமெரிக்காவுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்குரிய கட்டமைப்பை உருவாக்கும் பணிகள் ஈரானில் இடம்பெற்று வருவதாக ஈரானிய அரசின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையே ஈரானிய வெடிப்புகளில் தனது நாடு தொடர்புபடவில்லை என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் நேற்று காசா பகுதியில் அது நடத்திய புதிய குரூரமான வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது 32 பேர் பலியாகியுள்ளனர். தெற்கு நகரமான கான்யூனிஸ் இடம்பெயர்ந்த மக்கள், அதாவது அகதிகள் தங்கியிருந்த ஒரு கூடாரத்தை உலங்கு வானூர்திகள் தாக்கியுள்ளன. கடந்த அக்டோபரில் அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பின் அனுசரணையுடன் போர் நிறுத்தம் காசாவில் நடைமுறைக்கு வந்த பின்னர் நேற்றைய தாக்குதல்கள் மிகவும் கடுமையாக இருந்தமை பகிரங்கமாகவே தெரிகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியமைக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துக் கொண்டது. அடுத்து தென் அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்கா முதன்முறையாக வெனிசுலாவில் ஒரு தூதரகத்தை மீண்டும் திறக்கவுள்ள நிலையில் வெனிசுலாவுக்கான அமெரிக்காவின் புதிய தூதர் லாரா எஃப் டொஹு நேற்று வெனிசுலா தலைநகருக்கு பயணப்பட்டுள்ளார்.
வெனிசுலாவின் வெளியுறவு அமைச்சர் இந்த பயணத்தை வரவேற்றதுடன் வெனிசுலாவும் அமெரிக்காவும் இப்போது செயல்பாட்டு நிகழ்ச்சியின் நிரலை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். கொலம்பியாவை தளமாக கொண்ட ராஜதந்திரி தான் தற்போது வெனிசுலாவுக்கு சென்றிருக்கின்றார். அமெரிக்கா 2019 கரக்காஸில் உள்ள தூதரகத்தில் தனது நடவடிக்கையை நிறுத்திய நிலையில் கடந்த மாத ஆரம்பத்தில் வெனிசுலா அரசு தலைவர், அதாவது முன்னாள் அரசு தலைவராக மாறியுள்ள நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்ட பின்னர் முதன்முறையாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெனிசுலாவுக்கு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானிய அரச குடும்பத்துக்கு புதிய சவாலை தோற்றுவிக்கும் வகையில் முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூ குறித்த புதிய நிழல் படங்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் இளவரசரான ஆண்ட்ரூ தரையில் தவழும் பாணியிலான புகைப்படங்கள் அமெரிக்க நீதித்துறையால் வெளியிடப்பட்ட விடயம் தற்போது பிரித்தானிய அரச குடும்பத்தின் மீதான புதிய அரசியல் அழுத்தங்களை உருவாக்கியுள்ளது. 2019ஆம் ஆண்டில் சிறையில் தற்கொலை செய்து கொண்ட மறைந்த பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் குறித்து வெளியாகிய புதிய விவரங்களின் அடிப்படையில் இந்த நிழற்படங்களும் வெளியாகியுள்ளன. ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் குறித்து ஆண்ட்ரூ ஏற்கனவே பல தடவைகள் தவறான தகவல்களையும் வழங்கிய நிலையில் இப்போது இந்த நிழல் படங்கள் புதிய ஆதாரங்களை வழங்கியுள்ளதால் அமெரிக்க காங்கிரஸில் தோன்றி முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூ சாட்சியம் அளிக்க வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மர் புதிய அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். தேதியிடப்படாத இந்த படங்களில் நேரடியாக கேமராவை பார்க்கும் ஆண்ட்ரூவின் முகம் தெரிகின்றது. அதேவேளை மறைக்கப்பட்ட முழு உடை அணிந்த ஒரு பெண் மீது அவர் குனிந்து நிற்பது தெரிகின்றது. இன்னொரு புகைப்படத்தில் ஆண்ட்ரூவின் கை அதே நபரின் வயிற்றில் வைக்கப்பட்டுள்ளதை தெரிகிறது. எப்ஸ்டீனின் ஆவணங்களில் 2019 எப்ஸ்டீனுக்கும் முன்னாள் இளவரசர் ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான மின்னஞ்சல் பரிமாற்றத்தில் ஒரு 26 வயதான ரஷ்ய பெண் குறித்த விடயங்கள் இருந்த நிலையில் இப்போது இந்த புதிய நிழல் படங்கள் வந்துள்ளன. இந்த நிழல் படங்கள் எப்போது எடுக்கப்பட்டன அல்லது எங்கு எடுக்கப்பட்டன என்பது தெளிவாக தெரியவில்லை. எனினும் இந்த நிழல் படங்கள் பிரித்தானிய அரச குடும்பத்துக்கு புதிய சிக்கலாகவும் அவமானமாகவும் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்க விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.